ம்.
துபாய். நல்லா இருக்கேன் அனில். நீங்க எப்படி இருக்கீங்க?
துபாய் மேட்டு தெரு, துபாய் குறுக்கு தெரு, டண்டனகா சீனி வீட்டுக்கு பக்கத்து தெரு, துபாய்.
துபாய். Yes, Dubai.
சரி வாங்க
வாங்க.
வாங்க, லைக்கை தாங்க.
ஏண்டா ஃபேக் ஐடிக்கு பிறந்தவனுங்களா? போடா டேய் போடா.
ஏண்டா பேக்கடிக்கு பிறகன் பிறந்தவனை கொடுத்தா?
டேடிமா கார்த்திமா, கார்த்திக் ஒரு பேர் சொல்லு, டேஷ் சொல்லி சொல்லு.
ஏய் கண்டாரா, கண்டக்டர் கார்த்திய
ஆ டேஷ். <laughs>
என்ன பண்றது? நான் காலேஜ்ல இருந்து வரும்போதே அது ஓ காட், கொஞ்ச நேரம் தள்ளி போட்டுக்கலாம்ல வீட்டுக்கு வர்றதுக்கு சொல்லு. கொஞ்சம் லேட்டா வந்திருந்தேன்னா ட்ரெயின் வராம இருந்திருக்கும்.
ஏய் போடா டேய் போடா, விளக்கெண்ண.
வெயிட் பண்ணி வந்திருக்கணும். நான்லாம் என்ன தெரியுமா பண்ணுவேன் ஈவினிங்ல? அட போடா.
அப்படியா வேணும்? சரிப்பா. ஹாய் உத்தராவேலு, எப்படி இருக்கீங்க உத்தரவேலு?
நான் படிக்கும்போது ஈவினிங்ல வரும்போது ஏதாவது ஒரு கேம் ஆடிட்டு தான் வருவேன் வீட்டுக்கு.
நல்லா இருக்கீங்களா? Welcome. ஹாய்.
ஆடாம வந்தா கை காலை உடச்சிடுவாங்க. அதனால கேம் ஆடிட்டு நானே கை காலை உடச்சின்னு வருவேன் வீட்டுக்கு.
என்னென்ன சொல்றான் பாருங்க, என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் வலிச்சு போட்டுட்டு.
அதனால லேட் ஆகும். அப்ப மழையில் நனைய மாட்டான்ல. சொல்லு.
போடா டேய் போடா.
சிரிப்பு வேண்டும், சிரிப்பு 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 வேண்டும்.
ஃபேக் ஐடி.
உங்கள் சிரிப்பான முகத்தை பார்ப்பது வாய்ப்புள்ளதா?
என்னடா பேரு உனக்கு? டம்மாக்கி டும்மாக்கின்னு போடா வெளியில.
ஐயா எனக்கு பேக் பெயின் ஐயா, நான் மிகவும் சோகத்தில் உள்ளேன் ஐயா, சிரிப்பு வரல ஐயா.
சொல்றான் அவன் எம்டி. எம்டி என்னடா?
ஷார்ட்ஸ் போடும்போது வரும் பாருங்க, நல்லா சிரிக்கணும். ஓகே, ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
எப்பா எனக்கு தமிழை தவிர வேற ஒன்றும் தெரியாதுப்பா. ஏன்ப்பா என்கிட்ட மலையாளம் கேட்குறீங்க?
ஓகே நிலா கொஞ்சம் சிரிச்சு காட்டுமா, அவங்கள சிரிப்பு பார்க்கணுமா இப்போதைக்கு.
நீ சிரிடா தங்கம்.
ஒன்லி ஃபன் மட்டும்தான் போட்டிருக்காங்க அவங்க.
ஆ
பா பாஸ்கர, எவ்வளோ சம்பாரிச்ச
எப்பா பாஸ்கர் எப்படி இருக்க?
யூடியூப்ல?
ஆ கேளுடி கேளுடி, நல்லா கேளு.
இல்லை இல்லை, நீ இப்போ நீ உனக்கு தான், நீ தான் சிரிக்கணுமா? அங்கே சிரிச்சு காட்டு அவங்களுக்கு.
யாரு கேட்ட?
அதோ மேலே ஒன்லி ஃபன்
தான் இருக்கு.
போதுமா? அந்த நிலாவே சிரிச்சிச்சு, அப்புறம் என்ன உங்களுக்கு?
போதுமா? சார் பாஸ்கர் சார். நல்லா இருக்கேன். நீங்க ஜாலியா இருக்கீங்க.
நல்லா இருக்கேன் உத்தரவேலு. நீங்க எப்படி இருக்கீங்க?
பாஸ்கர் சார், யூடியூப்ல சம்பாரிச்சு ஒரு வீடு கட்டிட்டு இருக்கீங்க.
வந்து விட்டான் ரிஃபாஸ். எப்படிடா இருக்க? நல்லா இருக்கியா?
அதனால தான் இவ்வளோ நாள் வரல நீங்க.
ஆமாண்டா ரிஃபாஸ், என்னடா பண்றது?
அப்படியா பாஸ்கர்?
நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? என்னடா உலகம் தெரியலப்பா.
பாஸ்கரா?
நானும் தான் கேட்குறேன். என்னதான் உலகம் தெரியலையே. ஆமாண்டா ஆமாடா ர- ரிஃபி ரிஃபா ரிஃபா.
பாஸ்கரா? கேக்குதா இல்லையா? ஏதா கேக்குது இல்ல, ஆமா இல்லன்னு சொல்லுப்பா.
நீ ஒழுங்கா கமெண்ட் போட்டா உள்ள இருப்படா. இல்லைன்னா உன்னை ஃப- அங்க போ டைம் அவுட் அடிச்சிருவாங்கடா டேய்.
சார்.
ஒழுங்கா போடுறா.
பாஸ்கரா?
உத்தரவேலு ஹாய். சொல்லுங்க.
உங்களுக்கு எவ்வளோ வரும்?
சாப்பிட்டீங்களா உத்தரவேலு? நான் சாப்பிட்டேன் நல்லா.
எனக்கு எங்க வருமானம் வந்தது? வந்தா தானே வந்ததுன்னு சொல்றதுக்கு.
என்ன?
நீங்க தான் நெறைய சம்பாரிக்கிறீங்க யூடியூப்ல.
ம்.
ஒரு வாரம் ஆள வேற காணோம்.
ஆ, பெரிய அமௌண்ட் தேர்த்திருப்பார் போல இருக்கே.
பெரிய அமௌண்ட் தேத்தி எத்தன எங்கேயோ ஓடிட்டு இருக்கீங்க.
நான் சென்னை கார்த்தி.
ஆ? நீங்க பண்ற நியாயமா?
ஹாய் ராஜேஷ் முத்து.
இத பவி நல்லா இருக்காரு. அவருக்கெல்லாம் யாரு காசு குடுக்குறது?
ஹாய் மணி. அத சொல்லு.
சேனல் சார்பா?
அவருக்கு ஸ்பேனர் கொடுத்துருக்குமா? கொடுக்கணும்ல. விரயாஸ் ஹாய். ரகு ஹாய். கணேசன் என்னடா தாத்தா சொல்றா டேய்.
எனக்கு பெயின் இன்னும் சரியாகல பவினு. அப்படியே தான் இருக்கு.
சாப்பிட்டேன் ஜி, நான் சாப்பிட்டேன் உத்தரவேலு.
ரொம்ப கொடுமையா இருக்கு. போ.
கண்டிப்பா மக்கி குட்டி உங்களுக்கு இல்லாமலா? நான் சென்னை.
मैं अपना को कुछ नहीं है।
ஓ மதன் அப்படியா?
तुम मेरा भाई है।
ஏன்டா பேர் வைக்க துப்பு இல்லாத கமனாட்டி ஜி டிவின்னு போட்டிருக்கிய பேமானி.
हिंदी बोलो है।
ஏன்டா வாயை கிளற? வேலை வேலைக்கென்ன வேலையை போய் பொறுங்கடா போனடே.
बोला है। मैं बोला है तुम खाना खा लिया? कैसा है? वो दस बीस आदमी लेके आओ, हिंदी वाला आदमी इधर बात करेगा हम अच्छा से। ठीक है। टोनी भाई।